அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஒரு இருபத்தி ஏழு நாட்களுக்கு சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் அமர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. தனுசு ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கும் பதினோராம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூன்று ஆறு பன்னிரெண்டாம் வீட்டு கிரகங்கள் தொடர்பு பெறுகிறது. சனிச்செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் புதன் கூட்டணி. பெரும்பாலும் வந்து தனுசு ராசி என்பதற்கு ஏராளமான பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வருகிறது. அசுரகுரு சுக்கராச்சாரியார் ஆண்களுக்கு வந்து கலத்தரக்காரகன், ஆண் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியவர் சுக்கிரன். சுகபோக வாழ்க்கைக்காரகன், சினிமா, நடிப்பு, பொழுதுபோக்கு, ஆடல் பாடல், சந்தோஷக்காரகன் வந்து சுக்கிரன். வண்டி வாகனம், சொகுசு வீடு, காதல், காமம், கவர்ச்சி, வசீகர தோற்றம், எதிர்பாலின வசியம், சொகுசான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அவர் வந்து கோச்சாரத்திலே ஆறு பத்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு தொந்தரவுகளை செய்வார். மற்றபடி சுக்கிர பகவான் வந்து எந்த வீட்டில் சஞ்சாரம் செய்தாலும் பெரும்பாலும் நன்மை தான். தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியத்திலே புதன் சுக்கிரன் கூட்டணி, மூன்று பன்னிரெண்டாம் வீட்டின் அதிபதி பார்வை செய்யும்போது தனுசு ராசி என்பர்கள் ஏராளமாக பணம் சம்பாதிக்க போகிறீங்க. மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். உங்களுக்கு வந்து பகை, நோய், கடன், எதிரி, வழக்கு வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி அலைந்து கொண்டிருந்த தேவையில்லாத பிரச்சனைகள் குறையும். தைரியம், தன்னம்பிக்கை கூடும். உங்களுக்கு வந்து வேலை தொழிலில் நல்ல மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மனைவி பிள்ளையுடன் இன்பமான வாழ்வு தனுசு ராசி என்பதற்கு அமையும்.
ஒன்பதாவது வீட்டிலே சுக்கிரன் புதன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது தான தர்மங்கள் செய்வீர்கள். கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய வாய்ப்புலாம் வரும். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புலாம் தனுசு ராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய இருபத்தி ஆறு நாட்கள் உண்டு. மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது இன்னொரு எட்டு மாத காலம் இருக்கிறது. அதாவது இந்த குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி தனுசு ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சனி சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து உங்களுக்கு நல்ல அமைப்பு தான். கோச்சாரத்திலே மூன்றாவது வீட்டிலே சனி வரும்போது உங்களுடைய சுய சம்பாத்தியம், சுய முயற்சி, சுய உழைப்பால் நீங்கள் வந்து வீடு கட்டலாம், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கிக்கலாம், நிரந்தரமான வேலை, தொடர்ந்து வருமானம் வர மாதிரி நிரந்தர தொழில் இதெல்லாம் வந்து தனுசு ராசி என்பதற்கு அமையும். கண்டிப்பாக வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து அமைத்து கொடுப்பார். அதற்குண்டான நேர காலம் உங்களுக்கு உண்டு. கோச்சாரத்திலே ஆறாவது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி. இன்று முதல் செவ்வாய் பகவான் வந்து சந்திர நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். நீங்கள் வந்து யாரிடமோ பகை போட்டி விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்துங்க. சந்திரன் வந்து உங்களுக்கு எட்டாம் அதிபதி. நீங்கள் வந்து பக்கத்தில் இருப்பவர்களிடம், உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களிடம் பகை போட்டி விரோதம் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா கோர்ட்டு கேஸு, வழக்கு, வில்லங்கம் இப்படி வந்து சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிற மாதிரி வரும். பெரும்பாலும் வந்து நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து கொள்வது நல்லது. ஆறாவது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி சேரும்போது தனுசு ராசி அன்பர்கள் பெரும்பாலும் வந்து பழைய பாக்கி பழைய கடன் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புண்டு. உங்களுடைய பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து கண்டிப்பாக உயரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. வயிறு சார்ந்த பிரச்சனைலாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. குடல் சார்ந்த பிரச்சனைலாம் வரும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். செவ்வாய் பார்வையும் சனி பகவான் பார்வையும் பாக்கியத்தின் மேல் விழுகிறது. அங்கே வந்து புதன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது ஆறுக்கும் பதினோராம் வீட்டிற்கும் அதிபதியானவர் ஒன்பதாவது வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது சகல பாக்கியங்கள் உண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. முதல் குழந்தையோ இரண்டாவது குழந்தையோ தனுசு ராசி என்பதற்கு குழந்தை பாக்கியம் உண்டு. வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். ஆடி மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யுங்க, வெளிநாடு வேலை கிடைக்கும். மூன்றாம் வீட்டிலே சனி அமர்ந்து அவர் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது ஒரு நல்ல மாற்றங்களை காட்டுகிறார். தனுசு ராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பெரும்பாலும் உங்களுக்கு வந்து கஷ்ட காலங்கள் குறைகிறது. பத்திலே யாராச்சும் பாவினாச்சும் இருக்க வேண்டும். கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் வந்து கேது வந்து முன்னாடி கெடுத்து பின்னாடி கொடுக்கக்கூடியவர், ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். ஒரு மனிதன் வந்து தொழில் வேலை நன்றாக கற்றுக்கொண்டால் காலாகாலத்திற்கு வருடம் முழுவதும் அவர் வந்து சம்பாதித்து கொண்டே இருக்கலாம். அந்த தொழில் வேலை கற்றுக்கொள்வதற்கு குருநாதர்களிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். குருவிடம் ஆசீர்வாதம் பெற வேண்டும். தொழில் வேலை நன்றாக கற்றுக்கொண்டால் கேது வந்து வருடம் முழுவதும் அந்த வேலை தொழில் மூலம் அள்ளி அள்ளி கொடுப்பார். தனுசு ராசி என்பதற்கு அந்த வேலை தொழில் மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடிய, தடையின்றி வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகளை காட்டுகிறது. பத்தாம் வீட்டின் அதிபதி கேது நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிர பகவானும் கேது நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி செவ்வாய் பாரி செய்யும்போது இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாத்தியக்கூறு ஆகிறது. தனுசு ராசி என்பவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடனே வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு உடனே வேலை கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி தனுசு ராசி என்பவர்களுக்கு வரப்போகிறது. இது வந்து மண்ணை தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய ஒரு கால நேரம். தனுசு ராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காவது வீட்டிலே சுகஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே நான்காவது வீட்டிலே ராகு வரும்போது சுகக்கேடு ஏற்படுத்தி கொண்டிருப்பார். வீடு மாற்றம், சொத்து மாற்றம், இடமாற்றம், தேவையில்லாத குடும்பத்தில் சிக்கல்லாம் ஏற்படுத்துவார். நீங்கள் வந்து கரெக்டாக நேரு வழியில் செல்லும் பொழுது தனுசு ராசி என்பதற்கு தொந்தரவு இல்லை. நீங்கள் வந்து உண்மையாய் பேசும்போது மற்றவர்களிடம் மாற்றி மாற்றி தாப்பு மாப்பு சொல்கிறது, இருக்கிறத விட்டுட்டு இல்லாத சொல்கிறது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசும்போது உங்களுக்கு வந்து தொந்தரவு வரும். நான்காவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது நல்ல வீடு, நல்ல வண்டி வாகனம், சொத்து சுகம் நீங்கள் வந்து ஏற்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் வந்து நேர் வழியில் செல்ல வேண்டும். பாக்கியத்திலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி செவ்வாய் பார்வையில் இருக்கும்போது பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், தந்தை வழி தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் ஒரு நல்ல மேன்மை பெறலாம். விவசாயிகளுக்கு ஆடு மாடு கால்நடை கோழி வளர்ச்சி உண்டு. பால் மகசூல் கூடுதலாக வரும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ விளைச்சல் அதிகரிக்கும், பூ மகசூல் கூடும். ஒன்பதாவது வீட்டிலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் சனி பார்வையில் இருக்கும்போது தனுசு ராசி என்பதற்கு சகலவித நன்மைகளும் இந்த செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி ஏற்படுத்துகிறது. சகல விதமான நன்மைகளும் புதன் சுக்கிரன் கூட்டணி ஏற்படுத்துகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். பாக்கியாதிபதி சூரிய பகவான் எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். தந்தையிடமோ தந்தை வழி உறவுகளிடமோ நீங்கள் வந்து மனஸ்தாபங்கள் ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்து கொள்ளுங்கள். தந்தையாருக்கு நோய் நொடி தொந்தரவுகள் வந்துச்சுன்னா உடனே வந்து மருத்துவம் மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்கள். மற்றபடி தனுசு ராசிக்கு கோச்சார கிரகங்கள் ஒரு நல்ல நிலையை காட்டுகிறது. எதிர்பார்த்த மாதிரி இன்பமான வாழ்வு தனுசு ராசி என்பதற்கு உண்டு. செவ்வாய் பகவானுடைய பார்வை சுக்கிரன் மேல் விழும்போது இளைஞர்களுக்கு காதல் மலரும், கல்யாணம் நடக்கும். பெற்றோர்களுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து கூட்டிகிட்டு ஓடி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க.
பெரியோர்கள் பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் செய்வது நல்லது. இல்லைன்னா வந்து தீரா பகை ஏற்படுவதற்கான அமைப்பு உண்டு. தனுசு ராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.